தஞ்சையைச் சேர்ந்த பெண்ணின் ஆதார் பான் கார்டை பயன்படுத்தி மோசடி. G S T அபராதம் ரூபாய் அறுபது லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் செலுத்த திண்டுக்கல் வணிக வரித்துறை அதிகாரிகள் நோட்டீஸ். பாதிக்கப்பட்ட பெண் புகார். புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி தஞ்சாவூர் சாலிமங்கலத்தைச் சேர்ந்த கட்டிட கூலி தொழிலாளி உதயராஜ் மனைவி சுகன்யா, வயது இருபத்தி ஐந்து, இவருக்கு திண்டுக்கல் வணிக வரித்துறை அலுவலகத்திலிருந்து திண்டுக்கல் அருகே சங்கனம்பட்டியில் எஸ்ஜி டிரேடர்ஸ் என்ற பெயரில் செயல்படும் உங்கள் நிறுவனத்தின் மூலமாக ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு வணிகம் நடந்துள்ளது. அதற்கு G S T மற்றும் அபராத தொகை ரூபாய் அறுபது லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய் பணம் முப்பது நாட்களுக்குள் கட்ட வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். அதிர்ச்சியடைந்த சுகன்யா திண்டுக்கல் வணிக வரி அலுவலகத்திற்கு குடும்பத்துடன் வந்து அதிகாரிகளை சந்தித்து இதற்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் தன்னுடைய பான் கார்டை மோசடியாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வணிக வரித்துறை அதிகாரி தெரிவிக்கையில், எஸ்ஜி டிரேடர்ஸ் பெயரில் ஆந்திர மாநிலத்திற்கு ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளனர். இந்த வணிகம் தொடர்பாக அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தவில்லை. கள ஆய்வு செய்யப்பட்டதில் அந்த முகவரியில் அப்படி ஒரு நிறுவனம் இல்லாததால் லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டு நிறுவன உரிமையாளர் என்ற அடிப்படையில் சுகன்யாவிற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இவரின் ஆவணங்கள் மோசடியாக பயன்படுத்தப்பட்டுள்ளதால் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் இது குறித்து பாதிக்கப்பட்ட சுகன்யா கூறுகையில்,
வந்து என்னோட பேன் கார்டு என்னோட பேன் கார்டை வச்சு அவங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க வேற ஒருத்தவங்க அமௌண்ட்டை வாங்கியிருந்துருக்காங்க, லோனோ என்னமோ வாங்கியிருந்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க லோனை வாங்கி முடிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு டேக்ஸ் கட்ட சொல்லி எனக்கு வந்திருக்கு, கொரியர் வந்திருக்கு. அறுபது லட்ச ரூபா டேக்ஸ் கட்ட சொல்லி வர்றது வந்திருக்கு.
அது எத்தனாம் தேதிக்குள்ளே கட்ட சொல்லியிருக்காங்க? அது அறுபது லட்ச ரூபா.
இந்த மாதத்துக்குள்ளே கட்ட சொல்லியிருக்காங்க, அறுபது லட்ச ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க சார். நான் எங்கே தான் சார் போவேன்? அவங்க வேலைக்கு போனால் தான் சார் எங்களுக்கு சாப்பாடு. அறுபது லட்ச ரூபாலாம் எனக்கெல்லாம் சை எவ்வளோ அமௌண்ட் கூட எனக்கு தெரியாது சார். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி சார்.
இது சம்மந்தமாக யாரும் ஃபோன் போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணாங்களா?
இல்லைங்க சார்.
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். கொரியர் மட்டும் அனுப்பிவிட்டாங்க சார். ஆனால் இந்த மாதத்துக்குள்ளே கட்டிடணுமா, அப்படி இல்லைன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க சார். ஆடிட்டியர் மூலியமாக வச்சு பார்த்ததுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார் இதுமாரி.
சரிம்மா. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டு சொன்னதுனால அதை பயந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார்.
ஆமாம்.
கம்ப்ளைண்ட்ங்கிற வேறு யாரும் எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லை சார். அதுக்காக தான் சார் நேரடியாக வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் சார்.
சரிங்க, ஓகே.